வரப்புயர நீர் உயரும். வரப்பு உயர நீர் உயரும். வரப்பு என்பது பயிர் நிலத்தை மண்ணால் உயரமாக நான்கு புறமும் அமைப்பார்கள். அதுதான் வரப்பு. அதில் பாய்ச்சுகின்ற வாய்க்கால் நீரானது உயர்ந்து நிற்கும். இதுதான் கருத்து. வரப்பு உயர நீர் உயரும். அதுபோல வாய்க்கால் வழியாக ஓடுகின்ற நீர் அங்கே புல்லுக்கும் பாயுமாம். என்னது? வாய்க்கால் வழியாக ஓடுகின்ற நீர் அங்கே புல்லுக்கும் பாயுமாம் என்று. எண்ணம் போல் வாழ்க, தர்மம் தலை காக்கும். நல்லதே நினை, நன்மை உன்னை தேடி வரும். நல்லதை நினை, உன்னை நன்மை தேடி வரும். எப்படி வரப்பு உயர நீர் உயர்வது போல உன் எண்ணத்தினால் நீர் உயர்வாய் என்பதே கருத்து.